உடனே தேவதை வந்துச்சா, காப்பாத்துச்சா. எப்படி உள்ள போனது? முதல்ல நயன்தாராவை கொண்டு வந்துச்சா. இதா உன் மனைவின்னு. ஆமான்ட்டான். தேவதைக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. ஏண்டா உன்னுடைய நேர்மை எப்படிப்பட்ட நேர்மை, நாணயமான நேர்மை, தங்கம் குடுக்கையில வேண்டான, வெள்ளி குடுக்கையில வேண்டான, இரும்ப கொடுக்கும்போது இதுதான் வாங்கின, ஊர் உலகத்திலேயே நீதான் யோக்கியமானவன் உத்தமனானவனெல்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தனே பாவி, இப்ப நயன்தாராவை கொண்டு வந்ததே ஆமான்னு சொல்றியான். அதுக்கு அந்த கோடாரி சொன்னானா, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ முதல் நயன்தாராவை கொண்டு வருவ, நான் இல்லைன்னு சொல்லுவேன், அப்புறம் போய் குஷ்புவை கொண்டுட்டு வருவ, நான் இல்லைன்னு சொல்லுவேன், நீ மூணாவது போய் என் மனைவியை கொண்டுட்டு வருவ, நான் ஆமாம்ப, உன் நேர்மையை மெச்சினேன், மூணையும் வச்சுக்கோன்னு சொல்லி எனக்கு கொடுப்ப, வேண்டாத்தா உன்னை வச்சுட்டே நான் போராடிட்டு இருக்கிறேன், எனக்கு மூணை வச்சுட்டு வேண்டாம் அப்படின்னு. இதோட கதை முடிஞ்சா இது அவங்களுக்கு சாத்தியம். இதோட கதை முடிஞ்சதுன்னா இது அவங்களுக்கு கதை இன்னும் இருக்குதே. ஒரு நாள் மரம் வெட்ட போகையில அவனே உள்ள உளுந்துட்டான், அவனே உள்ள உளுந்துட்டான். உடனே கத்துனா, தேவதை தவறி உளுந்துட்ட, என்னை காப்பாத்து, இருக்கிறையா என்னானேன்னு கத்துனா. தேவதை வரல, குரல் மட்டும்தான் வந்துச்சு. ஏய் எனக்கு வயசாயிடுதுடா, என்னால வர முடியாது, நான் வேணா ஒண்ணு பண்ணிட்டா ஒரு நீதிபதியை அனுப்பிட்டான். உடனே அவன் சொன்னா, வேண்டாம் தேவதை, நீதிபதியில குன்காவும் இருக்கிறாங்க குமாரசாமியும் இருக்கிறாங்க, வேண்டாம் தேவதை. சரி, அந்த டிவியெல்லாம் விளம்பரம் பண்றான்ல மீடியாக்காரரு, அந்த மீடியாக்காரனை வர சொல்லுட்டா, இந்த விவாதம் பண்றான்ல அவங்கள வர சொல்லுட்டான். உடனே அந்த இவன் சொன்னா, வேண்டாம், போட்டோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, அப்புறம் டிவியில் உட்கார்ந்து விவாதம் பண்ணுவா, அதனால எனக்கு அவனும் வேண்டான். சரி, அரசியல்வாதிவாது நான் அனுப்பிட்டாடான்னு. வேண்டாம் வேண்டாம்.